அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். சரவணவேலு வி திருச்சி ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. திருமணம் சம்பந்தமான கேள்வி. ஆண் பெண் இருவருக்கும் ஏழாம் பாவம் Lagna_Bavam ஒற்றைப்படை பாவ தொடர்பு. ஆனால் ஆணுக்கு சுக்கிரன் 2 6 8 10 12, சுக்கிர தசை 60 வயசுக்கு மேல்தான் வரும். பெண்ணுக்கு 4 8 12 செவ்வாய் தொடர்பு கொள்கிறது. 10 வயதுக்குள்ளேயே செவ்வாய் தசை முடிந்து விட்டது. அதாவது செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஏழாம் பாவத்திற்கு நட்சத்திராதிபதி, உபநட்சத்திராதிபதி, உப நட்சத்திராதிபதியாக வரவில்லை. இந்த இருவருக்கும் திருமண பொருத்தம் அமையுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ரொம்ப அற்புதமான கேள்வி. அதாவது என்னன்னா, இந்த ஜாதகத்தில் ஏழாவது வீடோ Lagna_Bavam நல்லா இருக்கு, திருமண வாழ்க்கைக்கு நல்லா இருக்கு. ஆனால் சுக்கிரனும் செவ்வாயும் வீக்காக இருக்கு. ஆனால் அந்த ரெண்டு கிரகத்தோட தசையும் அவங்களுக்கு முடிஞ்சு போயிடுச்சு, சின்ன வயசுலேயே முடிஞ்சு போயிடுச்சு. அப்போ ஒரு கிரகத்தோட தசை முடிஞ்சு போனாவே அந்த கிரகம் வந்து இனிமேல்ட்டு கொஞ்சம் வீரியமாக வேலை செய்யாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இங்கே ஏழாவது பாவமும் லக்னமும் நல்லா இருக்கிறதால கொடுப்பனையில் வந்து பாதி நல்லா வந்துடுச்சு. அந்த கிரகத்தோட தசை முடிஞ்சு போனதால் இனிமேல்ட்டு அதுக்கு பெரிய அளவுக்கு தீமையை தராது. அது மட்டும் இல்லாமல் ஐயா ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இந்த சுக்கிரன் அல்லது செவ்வாய் இது ரெண்டுமே ஏழாவது வீட்டுக்கு நட்சத்திரமாகவோ உபநட்சத்திரமாகவோ உப நட்சத்திரமாகவோ வரவில்லை அப்படிங்கிறார். எப்போதுமே இந்த ஏழாவது வீட்டுக்கு நட்சத்திரமாகவோ உபநட்சத்திரமாகவோ சுக்கிரன் வந்துட்டு அல்லது உப நட்சத்திரமாகவோ சுக்கிரன் வந்துட்டு அது 4 8 12 அல்லது 6 8 12 தொடர்பு கொள்ளும்போது கடுமையான பாதிப்பு வரும். இதுதான் நம்ம காரகோ பாவ நாஸ்தின்னு சொல்கிறோம். ஒரு பாவத்துக்கு உபநட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் நம்ம என்ன விஷயத்துக்காக ஆராய்ச்சி பண்ணுறோமோ அதுக்கு காரகமாகவும் இருந்தால் அதனுடைய பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிரன் செவ்வாய் ஏழாவது வீட்டுக்கு எந்த விதத்திலையும் நட்சத்திரமாகவோ உபநட்சத்திரமாகவோ உப நட்சத்திரமாகவோ வரவில்லை. அதனால் இங்கே என்ன அப்படின்னா உங்கள் பெரிய அளவுக்கு பிரச்சனை வராது. அதனுடைய தசையும் முடிஞ்சு போச்சு. ஏழாம் பாவமும் நல்லா இருக்கு. இங்கே என்ன ஒரு சின்ன இதுனா, இவர்களுக்கு திருமணம் ஆகின்ற நேரத்தில், திருமணம் ஆயிட்டு ஒரு 10 வருஷம் வரைக்கும் நடக்கிற தசையில் 6 8 12 வராமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஏழாம் பாவமும் நல்லா இருக்குது, லக்னமும் நல்லா இருக்குது. ஆனால் திருமணம் நடக்கிற காலகட்டத்தில் ஏதோ ஒரு தசை, இப்போ ராகு தசைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ராகு தசை வந்து 4 6 8 12 அப்படின்னு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன், ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த ராகு தசைக்கு சப்போர்ட்டாக ஒரு 4 கிரகம், அதாவது ஒரு ஜாதகம் வந்து அடிப்படையில் வந்து அந்த தசாநாதனுடைய பங்களிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே தசாநாதன் அப்படிங்கிறது அந்த ஜாதகத்தோட லக்னாதிபதிக்கு, சாரி நம்ம பழைய ஜோதிட முறையில் சொல்கிற மாதிரி லக்னாதிபதினு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே லக்ன உபநட்சத்திரம், லக்ன உபநட்சத்திரத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கோ அதே ஸ்ட்ரென்த்து தசாநாதனுக்கும் இருக்குது. தசாநாதன் என்பது ரொம்ப முக்கியமான அமைப்பு. அந்த தசாநாதனாக இருக்கக்கூடிய கிரகம் 6, 8, 12 அப்படின்னு தொடர்பு கொள்ளாமல் இருக்கணும். ரெண்டாவது, தசாநாதனாக இருக்கக்கூடிய கிரகம் தான் கையில் வச்சுங்கிற வீடு இருக்கு பார்த்தீங்களா. இப்போ ராகு தசை நடக்குது, அந்த ராகு வந்து ஏழாவது வீட்டுக்கு சப்ளாடா இல்லை. ஏன்னா ஏழாவது வீட்டுக்கு ஏற்கனவே சப்ளாடா இருக்கிற பிளானட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டார். அப்போ ஏழாவது வீட்டுக்கு சப்ளாடாவோ ஏழாவது வீட்டுக்கு ஸ்டார் லாடாவோ இந்த ராகு இருக்கக்கூடாது, ஒன்று. ரெண்டாவது, ராகு நின்ற நட்சத்திரமும் ஏழாவது வீட்டுக்கு சப்ளாடோ ஏழாவது வீட்டுக்கு ஸ்டார் லாடோ ஏழாவது வீட்டுக்கு சப்ளாடாவோ இல்லாமல் அது 6, 8, 12 தொடர்பு கொண்டு இருந்தால் அது பிரச்சனை இல்லை. அதாவது நட்சத்திரம் ஒரு பிளானட்டு தன் கையில் வச்சுங்கிற பாவமும் அதை நின்ற நட்சத்திரமும் சம்பவம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கிரகம் நின்ற உபநட்சத்திரம் அது டிசைடிங் ஃபேக்டர்னு எடுத்துக்கும். அப்போது உங்களுக்கு ஒரு தசாநாதன் 6, 8, 12 அப்படின்னு தொடர்பு கொள்கிறாருன்னா அது எந்த பாவத்துக்கு சப்ளாடாக இருக்கோ அந்த பாவ ரீதியாகவும், அந்த பிளானட்டு நின்ற நட்சத்திரம் எந்த பாவத்துக்கு சப்ளாடாக இருக்கோ அந்த பாவ ரீதியாகவும் அங்கே பிரச்சனை வரும். அப்போ அங்கே தசாநாதன் கொஞ்சம் நல்லா இருந்தாருன்னா, தசாநாதன் வந்து நல்லா இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. தசாநாதனும் 6, 8, 12 வந்திருந்தா அந்த தசாநாதன் எந்த பாவத்தை கையில் வச்சிருக்கிறாரோ அதில் வந்து ஏழாவது பாவமோ அல்லது அஞ்சாவது பாவமோ இருக்கக்கூடாது. ஐந்தாவது பாவமும் இங்கே திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமான பாவமாக எடுத்துக்கிறோம். ஏன்னா வந்து குழந்தை பிறப்பு, செக்ஸுவல் அஃபேரு, இதெல்லாம் ஐந்தாவது பாவம் தான். அதுக்கப்புறம் நம்ம அந்த தசாநாதன் நின்ற நட்சத்திராதிபதி ஐந்தாவது வீட்டுக்கோ ஏழாவது வீட்டுக்கோ தொடர்பு கொள்ளாமல் ஒரு ரெண்டாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருந்து அது நாலாவது வீட்டுக்கு நின்ற நட்சத்திரம் 4 இருந்து 6, 8, 12 தொடர்பு கொண்டிருந்தா அது பெரிய அளவுக்கு பாதிப்பு தராது. ஓகேங்களா? அதாவது திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் 6, 8, 12 கூடிய தசாபதிகள் இருக்கிற எல்லாரும் பாதிக்கிறதில்லை. தசான ஏற்கனவே கொடுப்பனை கெட்டு போயிட்டு நடக்கிற தசாநாதன் எந்த விதத்திலேயாவது, அதாவது 3, 7, 11க்கு பொதுவாகவே ஸ்டார் லாடா ஒரே பிளானட்டு தான் வரும். அல்லது அது நின்ற நட்சத்திராதிபதி, நம்ம வந்து வெறும் சப்ளாடை மட்டும் தான் பார்ப்போம் பாவமுனைக்கு. அந்த எக்ஸ்டென்ஷன் லிங்கில் போய் நீங்கள் பார்க்கும்போது அந்த பிளானட்டு எந்த விதத்திலும் 7, 7 5 இல்லாமல் அது 6, 8, 12 தொடர்பு கொண்டு இருந்தால் இந்த கேஸில் அது மன வாழ்க்கையை பெரிய அளவுக்கு பாதிக்காது. அந்த வகையில் இங்கே என்ன அப்படின்னா, ஏழாவது பாவம் நல்லா இருக்குது, Lagna_Bavam நல்லா இருக்குது, சுக்கிரனும் செவ்வாயும் கெட்டு போயிருக்கு. ஆனால் அதனுடைய தசைகள் ஏற்கனவே நடந்து முடிந்து விட்டன. அப்போ இவருக்கு பிரச்சனை வருமானா வாய்ப்பு இருக்குது. எப்போனா தசாநாதன் நன்றாக இருக்கும்போது. அப்படியே தசாநாதன் கெட்டு போயிருந்தா 4, 6, 8, 12, குறிப்பாக 6, 8, 12, அப்படியே 6, 8, 12 வந்தாலும் அதில் இன்னொரு விதிவிலக்கு என்னென்னா, அந்த கிரகம், அந்த தசாநாதனாக இருக்கக்கூடிய கிரகம் எந்த விதத்திலையும் தன் கையிலையோ தான் நின்ற நட்சத்திரம் வழியாகவோ ஐந்தாவது வீட்டுக்கும் ஏழாவது வீட்டுக்கும் சப்லாடாவோ சப்லாடாவோ இருக்கக்கூடாது. ஸ்டார் லாடாவோ ஐந்தாவது வீட்டுக்கோ ஏழாவது வீட்டுக்கோ இல்லாமல் இருந்து அது வேறு சில பாவங்களை ரெண்டாவது வீட்டுக்கோ நாலாவது வீட்டுக்கோ சப்லாடாக இருந்து அது நின்ற நட்சத்திரம் 10வது வீட்டுக்கு சப்லாடாக இருந்து உபநட்சத்திரம் 6, 8, 12 அப்படின்னு தொடர்பு கொண்டிருந்தாலும் கூட அது மன வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு பிரச்சனையை தராது.